வணக்கம், vizhupuramத்திலிருந்து lavanya Vijay, dhanam creationsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன். என்னென்னா, நவதானியம், அதாவது சிறுதானியம், நவதானியம், எல்லா தானியமும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் இன்றைக்கி சிறுதானியத்தை பற்றி உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை ஷேர் பண்ண போகிறேன். நம்ம அரிசி தினமுமே சாதாரண அரிசி தான் சாப்பிட்றோம். அதை மாற்றி சிறுதானியத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம்னா கண்டிப்பாக நம்முடைய உடல் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். ஏன்னா நம்முடைய முன்னோர்கள்லாம் பயன்படுத்தினது சிறுதானியம் தான். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி பார்க்க போகிறது நமக்கு சாமை. சாமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான கார்போஹைட்ரேட், மற்ற சத்துக்கள் அனைத்தும் அதிகமாகவே இருக்குது. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நமக்கு ஆஸ்துமா, பிபி, sugar மற்றும் நமக்கு பெண்களுக்கு தேவையான அனைத்து வலுவான பொருட்களையும் தரக்கூடியது. பெண்கள் மட்டும் கிடையாது, ஆண்கள், குழந்தைகள் எல்லாருக்கும் தரக்கூடியது வந்து இந்த சாமை. ஸோ இந்த சாமையை வச்சு என்ன ஒரு சின்ன ஒரு ரெசிபி சொல்கிறேன். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாமை பொங்கல். என்ன வித்தியாசமாக இருக்கா, பொங்கல்லாவே எனக்கு அலர்ஜிங்க, இதில் சாமையில் வேறு செஞ்சு சாப்பிட்டா எனக்கு சத்தியமாக பிடிக்காதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க நிறைய பேர். வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக கேளுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி ரெசிபி, டக்கு நம்ம செஞ்சிடலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளர், அதாவது ஒரு கப்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கப்பு சாமை எடுத்திங்கன்னா கால் கப் வந்து பாசிப்பருப்பு. ஸோ இதை வந்து இது ரெண்டுத்தையும் நல்லா கழுவி ஒரு ஹாஃப் அன் ஹவர், எப்பயுமே சிறுதானியங்கள் கொஞ்சம் நல்லா ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அல்ல டைம் இருந்தால் 1 ஹவர் கூட நல்லா ஊற வச்சுடுங்க. ஊறினதுக்கப்புறம் ஒரு பங்கு நம்ம கப் எடுத்தோம்னா அதில் 5 மடங்கு தண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ 1:5 ரேஷியோ சாமைக்கு. ஸோ அதை போட்டு நல்லா தண்ணி வச்சு ஊற வச்சுட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறது யூஸ்வலாக எப்பயும் போல தான். நமக்கு வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கம்மியாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டாவே போதும். தாளித்து அதில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அதில் நமக்கு வேணும்னா கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஏன்னா சில பேருக்கு வெள்ளையாக இருந்தால் பிடிக்காதனால ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து கேஸ் ரிலீஸ் பண்ணுறதுக்காக இதில் நம்ம இஞ்சி தட்டி போட்டுக்கிறோம். இது ஃப்ளேவருக்காகவும் எடுக்கலாம். இன்னொன்று மெயினாக வந்து இந்த பருப்புனால சில பேர் கேஸ் பிடிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போகிறதுக்காக ஒரு துண்டு இஞ்சி, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயம், ஒரு சின்ன பச்சை மிளகா, இதை வந்து தட்டி போட்டுக்கோங்க. தட்டி போட்டுட்டு குக்கரில் ஒரு 6-7 விசில் வரைக்கும் நல்லா விட்டுடுங்க. கொஞ்சம் கேஸ் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இறக்கி வச்சு கொஞ்சோண்டு வாணலில் ஒரு ஸ்பூன் நெய் போட்டு நமக்கு முந்திரி பருப்பு போட்டு நல்லா லைட்டாக ப்ரௌன் வர வரைக்கும் வச்சு வறுத்து போட்டு சுட சுட சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. எடுத்து போட்ட உடனே சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்கும். ஸோ எல்லோரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், நல்ல பலன்கள் இருக்குது. நமக்கு வயிறும் ஃபில்லிங்காக இருக்கும். So at the same time நமக்கு வந்து நல்ல நியூட்ரிஷியஸாக உள்ளே போகிறது நமக்கு இதுவாக இருக்கும். ஸோ evening வந்தால் கூட பசங்களுக்கு அது இதுன்னு கண்டபடி கொடுக்காம ஒரு சின்னதாக ஒரு டம்ளர் போட்டு செஞ்சோன்னா கொஞ்சம் அழகாக ஸ்நாக்ஸ் மாதிரி, ஸ்நாக்ஸ்க்கு பதிலாக கொஞ்சோண்டு பொங்கல் கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு வந்து வயிறு வந்து ஃபில்லிங்காக இருக்கும். அது இதுன்னு தின்னாமல் இது மாதிரி கொடுக்கலாம், நிறைய விதத்தில் கொடுக்கலாம். ஸோ அடிக்கடி இது மாதிரி கொஞ்சம் நான் டிப்ஸு கொடுக்குறேன். Okay, thank you friends.